வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ. அத்தியாயம் ஐந்து. கார் ஆர்ப்பாட்டமில்லாத அந்த சாலையில் விரைந்து கொண்டிருந்தது. நேரெதிரே வெறித்து பார்த்து கொண்டு வந்த மகதியின் மனம் முழுவதும் வலி, வேதனை, ஆக்ரோஷம். நேற்று ஒருவனுடன் படுத்துவிட்டு இன்று வேறொருவனுடன் படுக்க தயாராகிவிட்டாள். நீயெல்லாம் பெண்தானா? அவளது மனசாட்சியே காரி துப்பியது. அன்னையின் உயிரை காப்பதற்காக என்று இப்படியொரு காரியத்தை செய்து பணம் வாங்கிவிட்டாலும் மீண்டும் அதே காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அடிவயிறு வரை எரிந்தது. யாராவது ஒருவர் அவள் மீது நம்பிக்கை வைத்து பணம் கொடுத்திருந்தாலும் கூட அவளுக்கு இப்படியொரு இழிநிலை ஏற்பட்டிருக்காது. ஒரு வகையில் அவளை இந்த நிலைக்கு தள்ளியதில் இந்த சமூகத்திற்கும் ஒரு பங்கு இருக்கிறது தான். உயிரும் உணர்வும் கூடிய சாதாரண பெண் அவள் என்பதை யாருமே உணரவில்லை. பத்து நிமிடத்திற்கு முன்பு வரை வேறொருவனுடன் இதோ ஏதேதோ பேசி இப்பொழுது இவன் அவளை அழைத்துச் செல்கிறான். அழைத்துச் சென்று இவனொன்றும் பூ போட்டெல்லாம் பூஜிக்கப் போவது இல்லை. அதே கன்றாவிக்காகத்தான் அழைத்துச் செல்கிறான். நான் என்ன மனுஷியா இல்லை பொருளா? அடக்கி வைத்த அழுகை வெடித்து கொண்டு சீற பெரும் குரல் எடுத்து கதறவே ஆரம்பித்து விட்டாள். அவள் அழுவாள் என்று அவன் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. அதிர்ச்சியுடன் காரை வளைத்து சாலையோரம் நிறுத்தியவன், ஹே, எதுக்கு அழற? பதட்டத்துடன் விசாரித்தான். முகத்தை மூடிக்கொண்டு தேம்பி தேம்பி அழுதாலே ஒழிய வாயை திறக்கவில்லை. என்னாச்சு மகதி, உடம்பு ஏதாவது சரியில்லையா? விதவிதமாக அவன் கேட்ட கேள்வி எதற்குமே பதில் வரவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் அவள் அழுது முடிக்கட்டும் என்று இவன் அமைதியாகிவிட்டான். அழுது அழுது ஓய்ந்தவளின் அழுகை ஒரு கட்டத்திற்கு மேல் விசும்பலுக்கு வந்து நின்றது. டேஷ்போர்டிலிருந்த டிஷ்யூவை எடுத்து நீட்டினான். மறுக்காமல் வாங்கியவள் கண்களை துடைத்து கொண்டாள். என்ன பிரச்சனைன்னு நீ வாயை திறந்து சொன்னால்தான் தெரியும். என்னால் முடிஞ்சா ஹெல்ப் பண்றேன். என்ன பிரச்சனை? மென்மையாக அவன் வினவிய குரலுக்கு சற்று மதிப்பிருந்தது. மனதை முட்டும் இந்த அழுத்தங்கள் யாரிடமாவது சொன்னாலாவது குறையும் என்று நினைத்தாலோ என்னவோ, மடை திறந்த வெள்ளமாய் அனைத்தையும் கூற ஆரம்பித்தாள். நானும் மனுஷிதானே, ஏதோ பொருள் மாதிரி அவன்கிட்ட போ இவன்கிட்ட போன்னு என்னால் முடியல. வேற வழியே இல்லாமல் நானே தேர்ந்தெடுத்த பாதைதான் இது. இருந்தாலும் என்னால் முடியல. ஆரம்பித்தவள் ஆதியிலிருந்து ஒன்று விடாமல் கூறி முடித்தாள். பணம் பணம் பணம், எல்லாத்துக்கும் இந்த பணம் தேவைப்படுது. அம்மாவால் இனி எழுந்து நடக்க முடியாது. அவங்களை பார்த்துக்கிட்டு என்னால் ஒழுங்காக காலேஜுக்கு போக முடியல. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, அவளை எப்படி படிக்க வைக்க போறேன்னு தெரியல. தினம் தினம் வர்ற மருத்துவ செலவை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. இன்னும் குடியிருக்கிற வீட்டுக்கு ரெண்டு மாசம் வாடகை தரல. கடன் கொடுத்தவங்களும் வீட்டு ஓனரும் வாசல்ல வந்து நின்று சத்தம் போட்டுட்டு போறாங்க. என்னால் என்னதான் பண்ண முடியும்? இதை விட்டா எனக்கு வேற வழியும் இல்லை. மீண்டும் அழ ஆரம்பித்தவளை அவனுக்கு எப்படி தேற்றுவது என்று தெரியவில்லை. அவளது சூழ்நிலை அவனுக்கு புரிந்தது. அவளுக்கு மிக மிக தேவையான அந்த பணம் அவனிடம் கொட்டி கிடக்கிறது. தேவைப்படுபவளிடம் அது இல்லை. வாழ்க்கையை நினைத்து சிரித்து கொண்டான்.
இங்கே பார் மகதி, இது நீயா தேர்ந்தெடுத்த பாதை. இப்ப அழுது எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏய் மகதி, என்னாச்சு? என்னை பாரு. அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் மயங்கி இருக்கையில் சரிந்தாள். ஓ ஷிட்! தாங்க முடியாத மன அழுத்தத்தினால் அவள் மயக்கமுற்றிருக்கிறாள் என்பது புரிய அவளை இருக்கையில் சாய்த்து சீட் பெல்ட்டை மாட்டிவிட்டவன் காரை கிளப்பினான். நேரே அவனது கெஸ்ட் ஹவுஸில் சென்றுதான் கார் நின்றது. தண்ணீர் தெளித்து மயக்கத்தை தெரிவிக்கலாமா என்று நினைத்தவன், வேண்டாம், கொஞ்ச நேரம் அமைதியா தூங்கட்டும் எண்ணியபடி அவளை தூக்கிச் சென்று கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு பால்கனிக்கு அகன்றான். சிகரெட்டின் புகையை ஆழ்ந்து சுவாசித்து வெளியேற்றியவனின் மனம் முழுக்க அவளது எண்ணம்தான். திரும்பி பார்த்தான். சோக சித்திரமாய் கட்டிலில் படுத்திருந்தவள் ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தாள். இந்த சிறு பெண்ணுக்குள் இவ்வளவு வேதனைகளா? எண்ணிக்கொண்டே சிகரெட்டை புகைத்து தூக்கி எறிந்தவனுக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. அவன் நினைத்தால் ஒரே நொடியில் பணத்தை கொடுத்து அவளது பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியும். ஆனால் அவன் அவளிடம் வேறு ஒன்றை எதிர்பார்த்தான். இவ்வளவு நாட்களில் நிம்மதியான உறக்கத்திற்கு முழு முதற் காரணம் அவள்தான். அன்றைய கூடல் தந்த நிறைவை வேறு எந்த கூடலும் அவனுக்கு அளித்ததில்லை. ஒரு கணம் விழிகளை மூடி யோசித்தவனுக்குள் அன்றைய நாள் நினைவில் வந்து போனது. பெண்ணவளின் உடலின் மென்மைகள் ஒவ்வொரு தொடுகைக்கும் மருண்டு அவள் பதிலளித்த விதம் எதுவுமே தெரியாமல் அனைத்திற்கும் பதறி தடுத்தது. எல்லாவற்றிற்கும் மேல் அந்த கண்கள் உணர்வுகளின் உச்சத்தில் ஓங்காரமாய் அவள் மேல் சரிந்தபோது இமைக்காத அவள் பார்த்த பார்வை, அப்பப்பா, மீண்டும் மீண்டும் அது வேண்டும் போல் அவனுக்கு தோன்றிற்று. இந்த சுகம் எதையும் இழக்க அவன் தயாராயில்லை. ஒரு முடிவெடுத்தவனாய் உள்ளே நுழைந்தான். அப்பொழுதுதான் மயக்கம் தெளிந்து மெல்ல மெல்ல எழுந்து அமர்ந்திருந்தாள் மகதி. இப்போ ஓகேவா? தண்ணீரை எடுத்து அவளிடம் நீட்டியபடி அவன் வினவ, ம் தலையாட்டினாள் அவள். ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேனா நாம கொஞ்சம் பேசலாம். அவன் குளியலறையை சுட்டிக்காட்ட மெல்ல எழுந்தவள் குளியலறையை நோக்கி நடந்தாள். சோபாவில் சாய்ந்து கால் மேல் கால் போட்டபடி அமர்ந்திருந்தவனின் கையில் மதுக்கோப்பை இருந்தது. மிடறு மிடராய் உறிஞ்சி கொண்டவனின் முகம் ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்தது. என்னமோ பேசணும்னு சொன்னீங்களே, வினவியபடியே அவன் எதிரே வந்து நின்றாள் பெண்ணவள். ஒரே மூச்சில் கையிலிருந்த கோப்பையை காலி செய்து முடித்தவன், உட்கார் பேசலாம் என்று எதிர் சோபாவை சுட்டிக்காட்ட என்னவாக இருக்கும் யோசனையுடனேயே அமர்ந்தாள் மகதி. சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியா விஷயத்துக்கே வர்றேன். உனக்கு பண தேவை இருக்குது, எனக்கு உடல் தேவை இருக்குது. நாம ரெண்டு பேரும் ஏன் ஒருத்தருக்கொருத்தர் ஹெல்ப் பண்ணிக்க கூடாது? இல்லை, புரியல. கமான் மகதி, நீ ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை. இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன், புரியலைன்னு சொல்கிறேன். நாம் ரெண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருப்போம். உங்கள் அம்மாவோட மருத்துவ செலவுலேருந்து உன் தங்கச்சியோட படிப்பு செலவு வரைக்கும் என்னுடைய பொறுப்பு. நான் பார்த்துக்கிறேன். சுப்பையாவோட தொல்லை இனி உனக்கு இருக்காது. அதுக்கு கைமாறா நீ என் கூட இருக்கணும். You know, அந்த நைட் நடந்த ரிலேஷன்ஷிப்பை நான் இன்னும் மறக்கலை. உனக்குள்ள சம்திங் என்னமோ இருக்குது. காட், வேற யார்கிட்டையும் இப்படி ஒரு ஃபீலிங்கை நான் அனுபவிச்சதே இல்லை.
அன்றைய இரவுக்கே சென்று விட்டவனைப் போல் கண்களை மூடி புன்னகைத்தவனின் முகத்தில் அப்பட்டமாய் மயக்கம், போதை. மகதிக்கு உடல் கூசி போயிற்று. அவளுடன் கழித்த இரவை பற்றி சிறிது கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் ஒருவன் வர்ணிக்கிறான். கழிவிரக்கம் அவளை கொல்ல தலையை குனிந்து கொண்டாள். சரி சொல்லு, உன்னுடைய முடிவென்ன? அவள் விழி பார்த்து நேர்பார்வையாய் அவன் வினவ அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இதுவும் ஒரு வகை வேசித்தனம்தான். என்ன கை காட்டும் எல்லோருடனும் படுக்க வேண்டாம், என்னுடன் மட்டும் படு என்று ஒருவன் அழைக்கிறான். இதழ்களில் விரக்தி புன்னகை தவழ மனம் விட்டு போனது அவளுக்கு. ஆக அனைவருமே பெண்ணின் உடலை பணம் கொடுத்து வாங்கும் பொருளாகத்தான் பார்க்கின்றனர். நூற்றில் ஒரு முயற்சியாக அவனிடம் தன் தேவையை கடனாக கேட்டு பார்த்தாள். பணத்தை கடனா கொடுக்க முடியாதா? ப்ளீஸ், நான் கண்டிப்பா திருப்பி அடைச்சிடுவேன். சுத்தமாக இல்லாத நம்பிக்கையில் ஏதோ ஒரு நூலை இழுத்து பிடித்து கொண்டு அவள் கேட்க நக்கலாக சிரித்தவன், நான் பக்கா பிஸ்னஸ் மேன்மா, நான் உன்னை கொடுக்கிறேன்னா நான் எதிர்பார்த்த லாபம் கிடைச்சா மட்டும்தான் அதை கொடுப்பேன். எனக்கு நீ வேணும். ஐ மீன் உன்னுடைய. விரல் நீட்டி அவள் மேனியை சுட்டி காட்டியவன் சாய்ஸ் is yours என்று உதட்டை பிதுக்கி தோளை குலுக்கினான். யமகாதகன், இரக்கம் என்பதே இல்லாதவன், விருப்பமே இல்லாத பெண்ணை எதற்காக அடிபணிய வைக்கிறான்? மனதிற்குள் திட்டியவள் அவனிடமே கேட்டும் விட்டாள். உங்க மேல வெறுப்பு மட்டுமே இருக்கிற என்னை இந்த ரிலேஷன்ஷிப்க்கு கூப்பிடுறீங்க, இதுல உங்களுக்கு என்ன சுகம் கிடைச்சிட போகுது? ஒரு கணம் அவள் விழிகளை கூர்மையாக அளவிட்டவன், எனக்கு தேவையானதை அடிச்சோ இல்லை பறிச்சோ எடுத்துக்க எனக்கு தெரியும், சோ அந்த கவலை உனக்கு வேண்டாம். அசால்ட்டாக அவன் கூறிய பதிலில் அவள் வாயை மூடிக்கொண்டாள். கேள்வி போதும்னு நினைக்கிறேன். Say yes or no. விழிகள் அலைப்பாய யோசித்தவளுக்கு இதை விட்டால் வேறு வழி இருக்கும் என்று தோன்றவில்லை. சுப்பையாவை நம்பி பல பேருடன் படுக்கையை பகிர்ந்து கொள்வதற்கு இவன் காண்பிக்கும் வழி எவ்வளவோ மேல். எப்படியிருந்தாலும் அவளுக்கு என்று இனியொரு வாழ்க்கை இல்லை. தாய்க்காகவும் தங்கையின் நலவாழ்வுக்காகவும் இதை ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான் எண்ணிக்கொண்டவள் சரி என்று தலையாட்டினாள். எங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா உடைஞ்சு போயிடுவாங்க. கூறும்போதே ஒரு சொட்டு கண்ணீர் வழிந்துவிட எட்டி முன்னாலிருந்த கோப்பையை எடுத்தவன், அது உன் பிரச்சனை, என்னுடையதில்ல. உன் அம்மாவை கவனிக்க நாளைக்கே நர்ஸ் ஏற்பாடு பண்ணிடுறேன். நீ இனி என் கூட இங்கேதான் தங்க போற. சோ வீட்டு வேலைக்கும் ஒரு ஆளை ரெடி பண்ணிடுறேன். சீக்கிரமா உன் ஃபேமிலியை சமாளிச்சுட்டு இங்கே வரப்பாரு. மடமடவென்று கூறியவன் அவள் கையில் பணத்தை வைத்தான். செலவுக்கு உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வா, இப்ப நீ கிளம்பலாம். பணத்தை கண்டு அழும் நிலையிலெல்லாம் அவள் இல்லை. அவளது உணர்வுகள் எல்லாம் மரத்து போய் வெகு நேரமாகியிருந்தது. அமைதியாய் எழுந்து நடந்தவளை ஒரு நிமிஷம் என்று அவன் குரல் தடுத்தது. எனக்கும் பொறுமைக்கும் ரொம்ப தூரம், சீக்கிரமே இங்க வர்ற வழியை பாரு. அழுத்தமாக உரைத்தவனுக்கு தலையாட்டி விட்டு வெளியேறினாள் மகதி. எப்பொழுது அவளது தாய் படுக்கையில் விழுந்தாரோ அப்போதிலிருந்தே அவளது வாழ்க்கை அவள் கையில் இல்லை. ஆளாளுக்கு இஷ்டப்படி ஆட்டி வைக்கிறார்கள். வெறும் காமத்தை மட்டுமே நடுவில் வைத்து இருவரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கப் போகிறார்கள். இந்த வாழ்க்கை இருவருக்கும் என்ன வைத்து கொண்டு காத்திருக்கிறதோ பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடரும்.